ஒன்றும் இல்லை, இன்ட்ரோ எப்படி கொடுக்கலான்னு பார்த்தேன், அவ்வளோதான். ஸோ ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலே ப்ரோவோட ரீல்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடுறது வந்து ஒரு அருமையான ஒரு பாடலாக பாடிக்கிட்டு இருக்காரு. அருமையான பாடலா இல்லை, கேவலமாக பாடுறாங்க, கேவலமாக பாடுறான். நம்மளும் தான் தொடர்ந்து இப்போ அதாவது வந்து ஒரு மூணாவது வீடியோ கூட பார்க்குறோம். ஆனால் நமக்கு வந்து இப்போதைக்கு ஒரு ஐம்பது நூறுக்குள்ளே தான் சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஆனால் வந்து கொடுத்தது நம்ம ரீச் பண்ணிடலாம், அது வேறு விஷயம், அது வேணாம், அதை விட்டுருங்க. ஆனால் இந்த ப்ரோ ட்ரோல் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வாய்ஸ் வாய்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இசைமலை நனைய தயாரா அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கூடியதை ஒத்துப்பாங்க. நான் அவங்க அப்பா சொல்லுவாங்க, நீ பாடும்போது எனக்கு காது கிளி இது அப்படின்னு சொல்லி சொல்றதுனால அவங்க காஜா அவர் வந்து ஒத்துப்பாங்க. ஸோ ஓகே அப்படின்னு. ஆனால் இவனும் பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவனுக்கு கமாண்டையும் ஆன் வச்சிருக்க மாட்டேங்கிறான். ஸோ அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பசங்களை எடுத்து ட்ரோலாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ட்ரோல் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இன்னும் எண்டிங் ஆகலை, இப்போ ஸ்டார்ட்டே ஆயிருக்கு. போக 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 எவ்வளோ ட்ரோல் தள்ள போகுதுன்னு மட்டும் பாருங்க. ஆனால் ப்ரோ வந்து அப்படி இருந்தால் நிப்பாட்ட மாதிரி தெரியல. ஏன்னா அவரோட கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பருங்கிறாங்க. இல்லை எனக்கு புரியலை, இல்லை என்ன இருக்குது சூப்பர் சூப்பருங்கிறாங்கன்னு புரியல. பார்த்தீங்கன்னா அவரோட ஐடியா கொடுக்குறேன், நீங்களே போய் பார்த்துக்கோங்க. நான் இதுலேருந்து ஒரு நாலு பாட்டை சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் பாட்டை பார்த்தீங்கன்னா கேட்கலாம் வாங்க. என்னடா புகழ் வந்தாலும் இருக்கணும். என்னது புரியல புரியல. ஓ, பல நாள் தான் அப்படி சொல்கிறாரா? சூப்பர். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரம் பண்ணி வச்சுட்டாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுங்க ஆக்சுவலாக. இது வந்து தலை தோனிக்கு போட்டிருக்கும்போது நல்லா இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னொரு பாட்டு கேட்போமா? வீடியோ பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பதினாலு கே வியூஸ் போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை கேட்போம் வாங்க.
மருதாணி தோட்டத்துக்கு அட மருதாணி யாரு வச்சா ஜோரா ஜோரா வரும் வீரா வீரா நான் கரையில் இருந்தாலும் கேரையில் இருந்தாலும் சக்கரையா இருப்பாளே ஆசையால.
சாங் வெயிட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே வந்து ஒரு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறோம். காஸ்டியூம் இல்லை, ஜஸ்ட் ஒரு எக்யூப்மெண்ட்டை எக்யூப் பண்ணிட்டோம்னா அப்படியே இருங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா தான் நம்ம எக்யூப்மெண்ட்டு பாட்டை நம்ம பாடுவோம். ஓகே, அவங்க கூட சேர்ந்து வாங்க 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 வாங்க. யாருக்கு நல்லா இருக்கும் செட் ஆகும் பார்ப்போம். கண்டிப்பாக எனக்கு கேவலமாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக என்னோட எனக்கு கம்பேர் பண்ணிடுறாங்க. ஓகே, வாங்க போகலாம். இந்த பாட்டை நாங்கள் நமக்கு செட் ஆகிற மாதிரி பாட்டு எடுப்பாங்க. இந்த பாட்டு நல்லா இருக்கும். தினமும் ஒன்னா போனோம் பேக்கில் இப்போ அவளை காணோம், பீச்சில் சுகமா கடலை போட்டோம், கடலுக்கும் இப்போ கண்ணீர் முத்தம். தினமும் ஒன்னா போகும் பேக்கில் இப்போ அவளை காணோம், பீச்சில் சுகமா கடலை போட்டோம், கடலுக்கும் இப்போ கண்ணீர் முத்தம். காதலிக்கும் போது அவள் கண்ணு தெரியாது, உன் கண்ணு முடிச்சுக்கிட்டா காதல் தெரியாது. ப்ரோ வந்து சத்தியமாக ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு லிரிக்ஸ் மாற்றி படிந்தா நல்லா இருக்கும். காதலிக்கும் போது கண்ணு தெரியாதுங்கிற மாதிரி இவர் வந்து பாட்டு போடும்போது அவருக்கு காது கேட்காதுன்னு சொல்லியிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். இந்த ப்ரோவை பற்றி இவனை பற்றி பேசுறதுக்கு அவ்வளோவா ஒன்றும் இல்லைங்க. இவ்வளோதான் பாட்டு. இவனை வச்சு ரொம்ப ட்ரோல் பண்ண வேணாம். ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, வேலையும் இல்லை. இவனை ட்ரோல் பண்ணவும் முடியல, கலாய்க்க தான் முடியுது. அவனோட நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. இன்னும் கொஞ்சம் ட்ரோல்லாம் வரும், அப்கமிங்லாம் இருக்கணும். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோல் சீரிஸ் இதோட முடியுது. நெக்ஸ்ட் சீரிஸில் பார்ப்போம். And tata, bye bye.